ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி என்ன ஒரு டாபிக் பார்க்கலான்னு பார்த்தா, இன்றைக்கி ஒரு உலகமே உற்று நோட்டுக்கும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. அதாவது வந்து சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் இன்றைக்கி பூமிக்கு வர்றாங்க. ஒம்பது மாதமாக சர்வதேச விண்வெளியில் சிக்கி தவிக்கும் சுனிதா வில்லியம்ஸ், வில்மோர் ரெண்டு பேருமே பூமிக்கு திரும்புகிறாங்க இன்றைக்கி சாயந்தரம். இதில் பூமிக்கு திரும்புவதில் என்ன ஒரு பெரிய பெரிய பிரச்சனைனா, அதாவது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புள்ளதாக விஞ்ஞானிகள் தகவல் சொல்கிறாங்க. அதாவது புவியீர்ப்பு விசை இல்லாமல் நீண்ட காலமாக இருந்திருக்காங்க. பல்வேறு இன்னல்களையும் சந்தித்து வந்திருக்காங்க. அதாவது இது என்ன பண்ணுவாங்களாமா, இது இப்போ இவங்களுடைய உடம்பு எப்படி இருக்குமாமா, பிறந்த குழந்தையின் கால் பாதங்கள் மாதிரி எவ்வளோ மென்மையாக இருக்குதோ அதே மாதிரி அளவுக்கு இவரது பாதங்கள் இருக்குமாமா. அதால் வந்து நிறைய பூமிக்கு வந்த பின்னாடி அவங்களுக்கு நிறைய இன்னல்கள் இருக்குதுன்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. சர்வதேச விண்வெளியில் ட்ராகன் விண்கலத்தில் அதாவது வீரர்கள் நான் சுனிதா நாலு வீரர்கள் நாளை காலை அதிகாலை பூமிக்கு வருகிறார்கள். பூமியிலிருந்து நானூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்தில் ஒம்பது மாதமாக சிக்கி தவிக்கிறாங்க பாவம். நமது இந்திய வம்சாவளி பெண்ணான சுனிதா நலமுடன் பூமிக்கு வர உலக மக்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். சிங்கப்பெண் சுனிதா நாளை பூமிக்கு இறங்குகிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். Thank you friends.